அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது. தலைப்பு ரப்பனா எங்கள் இறைவனே, தொடர் ஒன்று. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பல விதத்திலும் பலகீனர்களாக எல்லா விதமான தேவைகளையும் உடையவர்களாகத்தான் ஏக இறைவன் அடிமைகளாகி நம்மை படைத்திருக்கின்றான். நமக்குரிய தேவைகள் இவ்வுலக தேவைகள், மன்னரை தேவைகள், மறுமை தேவைகள், இவ்வாறு அது நீண்டு கொண்டே போகிறது. உடல் ஆரோக்கியத்திற்காகவும் நமக்கு சந்ததிகள் கிடைப்பதற்காகவும் பொருளாதாரத்திலே நாம் தன்னிறைவு பெறுவதற்காகவும் எல்லா விதத்திலும் அல்லாஹ்விடமே நாம் அவனை முன்னோக்கி கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இறைவா உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சொல்வதற்கிணங்க அவனிடம் மட்டுமே உதவி தேடக்கூடியவர்களாக, அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது பற்றி இறைவன் தன்னுடைய திரும திருமறை குர்ஆனிலே கூறும்போது கூறுகின்றான், உத்ஊ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅத்ததீன். ஆகவே மூமின்களே, நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை. இன்னும் அதை தொடர்ந்தும் கூறுகின்றான், வைதா சலஅக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத் தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். இறை தூதரே, என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கின்றேன், மிகவும் நெருக்கமாகவே இருக்கின்றேன். பிரார்த்தனைக்கு பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் பதிலளிக்கின்றேன். அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என்னையே நம்பட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்று கூறுவீராக என்று கூறுகின்றார். இவ்வாறு நாம் கேட்பதற்கு நிறைய பிரார்த்தனைகளையும் வல்ல இறைவனே நமக்கு குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றார். ரப்பனா என்று வரக்கூடிய அதை மட்டும் வைத்து இப்பொழுது நாம் இந்த தொடரை ஆரம்பித்திருக்கின்றோம். இது அல்லாமல் அல்லாஹ் குர் ரப்பி ஜித்னி இல்மா, நபியே கூறுங்கள், இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. இதுல ரப்பி என்று வருகிறது. அதெல்லாம் இந்த ரப்பனா தொடருக்கு பிறகு பார்ப்பதற்காக இப்பொழுது ரப்பனா என்று வரக்கூடிய அதை மட்டும் வைத்து நாம் இத்தொடரை பூர்த்தி செய்ய இருக்கின்றோம். அதுபோல இன்னும் அல்லாஹ் ரப்பி ஹப்லி மினஸ்வாலிஹீன், என்னுடைய இறைவா நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்ம நன்மகனை தந்தருள்வாயாக என்று ரப்பி ரப்பி என்று வரக்கூடிய அந்த பிரார்த்தனைகளும் இருக்கின்றது. இது நாம் பார்க்க இருப்பது ஆரம்பமாக ரப்பனா ரப்பனா என்று வரக்கூடிய பிரார்த்தனைகளில நாம் எல்லா விதமான பிரார்த்தனைகளும் அது உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பிரார்த்தனை விதி கூட மாற்றக்கூடிய வலிமை மிக்கதாகும். ஆகவே நம்மை படைத்தவனை வணங்கி அவனிடமே பிரார்த்திக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த காபத்துல்லாவை வீட்டை அவர்கள் கட்டி எழுப்பிய போது அவர்கள் சொன்னார்கள், ரப்பனா தக்கப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். இப்ராஹிமும் இஸ்மாயிலும் இவ்வீட்டின் அடித்தளத்தை உயர்த்திய போது, எங்கள் இறைவனே எங்களிடமிருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்று கூறினார். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தொடர்ந்தும் கூறுகின்றான், ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வ அரினா மனாசிகனா வ துப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உன்னை முற்றிலும் வழிபடும் முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. எங்கள் சந்ததியிடம் எங்கள் சந்ததியினரிடமிருந்தும் உன்னை முற்றிலும் வழிபடும் ஒரு கூட்டத்தினரை muslim சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் உன்னை தூய்மையான முறையிலே வழிபடும் வழிகளையும் அறிவித்தருள்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களை கருணை எங்களை கருணையுடன் நோக்கி எங்கள் பிள்ளைகளை மன்னிப்பாயாக. நிச்சயமாக நீயே மிக்க மன்னிப்போனும் அளவிலா அன்புடையவனுமாக இருக்கின்றாய் என்றும் கூறினார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரப்பனா வபஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம்.
எங்கள் இறைவனே, அவர்களிடையே உன்னுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு தூதரை அவர்களிலிருந்து எழுந்திடச் செய்வாயாக. நிச்சயமாக நீயே வல்லமை மிக்கோனும் பெரும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களை நாம் பார்த்தோம். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.